அமெரிக்காவோட அடுத்த அதிபரா ஒரு பெண்மணி தான் வருவாங்கன்னு ஆருடம் சொல்லியிருக்காங்க மிஸ்ஸஸ் ஒபாமா மிச்சேல். அமெரிக்க சட்டப்படி ஒரு அதிபர் ரெண்டு முறைக்கு மேல அதிபரா இருக்க முடியாதுன்றதால தான் அடுத்ததா ஒரு பெண்மணியை முன்னிறுத்தி இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுடைய அடுத்த அதிபர் மிச்சேல் ஒபாமாவா இல்ல ஹிலாரி கிளின்டனா அப்படின்றதுதான் கேள்வி.
அமெரிக்காவின் அதிபராக ஒரு பெண்மணி பதவியேற்கலாம் என அமெரிக்க அதிபரின் மனைவி மிச்சேல் ஒபாமா கூறியுள்ளார். இது தொடர்பாக பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த மிச்சேல் ஒபாமா, ஒரு பெண்மணியை அதிபராக பெற america தயாராகி வருகிறது என்றும் தற்போது உள்ளவர்களில் அந்த பதவிக்கு தகுதியான பெண்மணி யார் என்பதுதான் தற்போதைய கேள்வி என்றும் கூறியுள்ளார். முன்னாள் அமெரிக்க அதிபரின் மனைவி ஹிலாரி கிளின்டனை மனதில் வைத்து இதனை கூறுகிறாரா என்பது தொடர்பாக வெளிப்படையாக கருத்து தெரிவிக்க மிச்சேல் ஒபாமா மறுத்துவிட்டார். எனினும் அமெரிக்காவின் அதிபராக வரக்கூடும் என குறிப்பிட்டது என்னை அல்ல எனவும் அவர் திட்டவட்டமாக கூறினார்.